இறைவனை புகழ்ந்து நாங்கள் ஐந்து வேளை தொழுகை செய்யும் பொழுது எங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். காலையில் எழுவதற்கு சோம்பலாய் இருக்கிறது எனக்கு. அறுபத்தஞ்சு வயசாச்சு. என்னை விட மூத்தவர்கள் சுறுசுறுப்பா இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்னால முடியல, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கிறது. நான் எப்பவுமே ஏர்லி மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு தான் எழுந்துக்குவேன். ஆனா இஸ்லாமியனாக ஆன பிறகு காலையில விடியற் காலையில அந்தியில இவங்க காலையிலேயே எழுந்து எழும்போது எனக்கு சோம்பலாக இருக்கிறது. ஆனால் பாங்கு ஒலி கேட்டவுடனே எனக்கு சுறுசுறுப்பு வருகிறது. உணர்ந்து சொல்லுகிறேன், பாங்கு ஒலி கேட்டவுடனே அது என்னை அழைக்கிறது என்று நான் உணர்கிறேன். யாருக்கோ வருகிற அழைப்பு இல்லை, அது இறைவனிடமிருந்து எனக்கு அழைப்பு வருகிறது. எழுந்திரு, வா, சுத்தம் செய்து கொண்டு வா. கைகளை, கால்களை, முகத்தை, கழுத்தை, காது மடல்களை, நடு வகிட்டை நீர் கொண்டு சுத்தம் செய்து கொண்டு வா. தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து கொண்டு வா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறிலே ஒரு சைக்காலஜிஸ்ட் கண்டுபிடித்தார். அதற்கு பிறகு அது நடைமுறையிலே இருக்கிறது. ஒரு சைக்கோதெரபிஸ்ட் கண்டுபிடித்தார். டெட் செல்ஸ் எல்லாம் உடம்பிலே இருக்கின்றன, அதாவது செத்துப்போன செல்கள். அவைகளில் சில மிதந்து மிதந்து தோல் அடியிலே வந்து தோலுக்கு மேலேயும் வந்து விடுகின்றன. அந்த செல்கள் கழுவப்படாமல் விடப்பட்டால் மறுபடியும் காற்றின் காரணமாக அவைகள் அந்த டெட் செல்ஸ், செத்த செல்கள் வெளியே வந்து மறுபடியும் தூசுப்பட்டு மறுபடியும் உள்ளே போய்விட்டால் இரத்த ஓட்டத்தில் கலந்து மூளையின் சில பகுதிகளிலே போய் கெமிக்கல் இம்பேலன்ஸ் என்கிற ஒரு தவறான ஒரு நிலையை அது உண்டாக்கிவிடும். அந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் வந்து விடுகிறவர்கள் நினைத்ததையே நினைப்பார்கள், பேசியதையே பேசுவார்கள், கழுவுனதையே கழுவுவாங்க, மொழுவுனதையே மொழுவாங்க, எப்ப பார்த்தாலும் விரக்தியா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் என்று சொல்லுகிற ஓசிடி என்கிற மிகப்பெரிய மனச்சிதைவுக்கு ஆளாகி விடுவார்கள் என்று தொண்ணூத்தி ஏழிலே ஒரு விஞ்ஞானி கண்டுபிடித்து சொன்னார். ஆயிரத்து நானூத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாய் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாய் எங்களுக்கு அந்த டெட் செல்ஸை கழுவி விடுகிற, எங்கெங்கே வரும் டெட் செல்ஸ்? சட்டை போட்டிருப்பதனாலே இது வரைக்கும் வரும், சட்டை இல்லாம இருந்தா இது வரைக்கும் வரும். அந்த இடத்தை நாங்கள் நீர் விட்டு கழுவுகிறோம், முகத்தை கழுவுகிறோம், காது மடல்களிலே வரும் அந்த டெட் செல்ஸ் அதையும் கழுவுகிறோம், நடு வகிட்டில் வரும் கழுவுகிறோம், கால்களையும் கழுவுகிறோம். இதை ஏன் கழுவுறோம்னு தொண்ணூத்தி ஏழு பேர் கண்டுபிடிச்சதுனால கழுவுல, இறைவன் செய்ய சொன்னான், நபிகள் செய்து காட்டினார் என்பதனாலே செய்து கொண்டிருக்கிறோம். ஆக சுத்தப்படுத்திக் கொண்ட பிறகு நாங்கள் தொழுகை நடத்துகிற இடத்திற்கு போய் என்ன செய்கிறோம்? அவங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தி இறைவான்னு கேட்கிறோம். எவங்கிட்ட? எதிர் வீட்டுக்காரங்கிட்ட இருந்தா, இல்ல நாட்டில் ஆட்சி ஆள்றவங்க கிட்ட இருந்தா, இல்ல எதிர்கட்சிக்காரர்கிட்ட இருந்தா? இல்ல, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அந்த சைத்தானிடம் இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் இறைஞ்சுகிறோம். எந்த சைத்தான்? விரட்டப்பட்ட சைத்தான், விலக்கப்பட்ட சைத்தான், வெகு தூரம் விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து பாதுகாக்க கேட்கிறோம். விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து இறைவா என்னை பாதுகாத்துக்கணும்னு நாங்க கேட்டா உனக்கு என்ன கஷ்டமா இருக்குது? யாரு இதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு தொழுகை நடத்துறதை கிண்டல் பண்றதுக்கு உங்களுக்கு யாரு உரிமை கொடுத்தாங்க? இது யாருக்கு எதிரானது? உலகமெல்லாம் ஒரே நேரத்தில் அந்தந்த குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. நாங்க வேற என்ன செய்யறோம்? உங்ககிட்ட இருந்தா பாதுகாப்பு கேட்டோம், அந்த தலைவர்கிட்ட இருந்தா பாதுகாப்பு கேட்டோம். விரட்டப்பட்ட விலக்கப்பட்ட சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கேட்கிறோம். இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி தோன்றலாம், அவன் தான் விரட்டப்பட்டு விட்டானே, உங்ககிட்ட இருந்து பாதுகாப்பு ஏன் கேட்கிறேன்னு கேட்டா, நூத்தி பதினாலாவது அத்தியாயத்துல திருக்குர்ஆன் முடியும் போது இறைவன் சொல்லித் தருகிறான், மனங்களுக்குள் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிற சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தான். அவன் விரட்டப்பட்டவன் தான், விலக்கப்பட்டவன் தான், ஆனால் மனங்களுக்குள்ளே ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறானே, அவனிடம் இருந்து பாதுகாப்பு கேட்டு இறைவனிடம் இறைஞ்சுகிறோம். அவன் ஒருவனே இறைவன் என்று அவனை புகழ்கிறோம். எல்லா புகழும் அவனுக்கே என்று சொல்லுகிறோம். அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை, எல்லாவற்றையும் படைத்து காத்து ரட்சிப்பவன் அவன் ஒருவனே என்று சொல்லுகிறோம். மறுமை நாளின் அதிபதியே என்று அவனை மனங்குளிர அழைத்து அவனிடத்தில் இறைஞ்சுதல் வேண்டுதல் செய்கிறோம். அடுத்தது, அந்த வழியிலே எங்களை விட்டுடாதப்பா, உன் கோபத்திற்கு ஆளானவர்கள் வழியிலே எங்களை செலுத்தி விடாதே, உன் ஓப்புக்கு ஆளான நேர் வழியில் சென்றவர்கள் வழியிலே எங்களை நடத்து என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இதில் யாருக்கு எந்த தீமை வந்து விடுகிறது? சகோதரர்கள், இஸ்லாமியர் அல்லாத சகோதரர்கள் நினைத்து பாருங்கள்.